ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு எனக்கு வந்து எனக்காக தான் வந்து மல்லியம்மா வந்து அந்த சாப்பாடு வந்து ச சமைச்சிருக்காங்க, அந்த சாப்பாடு வந்து நான் தான் வந்து எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொன்னதும் உடனே வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு, ஓ இவகிட்டயே வந்து சொல்லிவிட்டு இவ்வளவே வந்து மைண்ட் சேஞ்ச் பண்ணிட்டே நீ, இவ ஒரு சின்ன குழந்தைகிட்ட சொல்லி எவ்வளோ வந்து அசிங்கப்படுத்துகிறான்னு மட்டும் பாரு விஜய், இதெல்லாம் வந்து உன் கண்ணுக்கு வந்து தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி அம்மா கிட்ட வந்து அப்படி வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. இருந்தாலையும் வந்து நம்ம விஜய் வந்து அந்த இடத்துல வந்து அது என்னக்கா அதில் ஒன்றும் இல்லையா, அவளுக்கு வந்து பிடிச்சிருக்கு அதனால் வந்து செய்ய சொன்னா, இதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு வார்த்தை கூட வந்து நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு வார்த்தை கூட வந்து வாயை திறக்கவே இல்லை. ஏன்டா இப்படி வந்து இந்த விஜய் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டும் தெரில. குழந்தைக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து செஞ்சு கொடுத்ததுலேயும் தப்பு, அதை வந்து குழந்தை வந்து நான் அதை தான் வந்து எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதும் வந்து தப்பாக இருக்குன்னா இதை வந்து என்ன தூண்டி விடுறாங்க என்ன வந்து தூண்டி விடலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு யாருக்கும் வந்து ஒன்றுமே புரியலையேங்க, இது என்னங்க இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம விஜய் வந்து ஏன் தான் வந்து பேசாமல் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டும் வந்து தெரில. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பேக் பண்ணிட்டு வந்து வந்துட்டாங்க. எல்லாரும் காருக்கு உள்ளே வந்து ஏற போகிறதுக்கான ரெடி ஆகிடுச்சு. அந்த சமயத்தில் தான் வந்து இந்த ஆர்கியூமெண்ட் வந்து போயிட்டுருக்கு. இந்த சாப்பாடு வேணும் அந்த சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இருந்தால் அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரியவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே எனக்கு இந்த சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம குழந்தை வந்து கேட்டிருக்கு. அந்த குழந்தைக்கான சாப்பாடை வந்து ரெடி பண்ணி கொடுத்ததுல ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து குழந்தை மூலியமாக வந்து தூண்டி விடுற பார்த்தியா உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி எப்படியாப்பட்டவளாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேறு வந்து விஜயை வந்து ஏற்றி விட்டாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அக்கா நீங்கள் வந்து கரெக்டு தான் வந்து கேட்குறது, அது வந்து குழந்தைக்கான சாப்பாடு, அதனால் வந்து குழந்தை வந்து கேட்டதுனால வந்து செஞ்சு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லியிருந்தால் அப்புறம் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து விஜய் வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா உனக்கு வந்து தேவைன்னா நீ வந்து நீ மட்டும் வந்து எடுத்துக்கோ, தேவையில்லாமல் வந்து எங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு வந்து எடுத்துக்கோ, எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிற தகுதி வந்து உனக்கு கிடையாது, உனக்கு அந்த அளவுக்கு வந்து அறிவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து குழந்தைக்கு வந்து அறிவு இல்லை அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாரு. என்னது குழந்தைக்கு வந்து அறிவு இல்லாத தான் வந்து அந்த சாப்பாடு வந்து வேணும் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாங்களா? சரி ஓகே எங்கே எப்படி ஆனால் கெட்டுப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடவும் முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில நம்ம விஜய்க்கு. சரி ஓகே, அதுக்கு மேலே வந்து நம்ம மல்லிக்கு அந்த மாதிரி இருக்குது. குழந்தை வந்து கேட்டதுனால தான் வந்து மேடம் நான் வந்து சமைச்சேன், இல்லைன்னா வந்து நான் வந்து சமைச்சிருக்கவே மாட்டேன், எனக்கு என்ன வந்து சமைக்கணும்னு என்ன எனக்கு என்ன ஆசையாக, நான் இந்த வீட்டில் வந்து சமையற்காரியாக தான் வந்து உள்ளே வந்தேன், அதே மாதிரி தான் நான் வந்து இப்பயும் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன புள்ள, இப்போது நீ வந்து சமயக்காரியாக உள்ள வந்தனா இப்போ வந்து ச சமயக்காரியாகவே இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூரணி அம்மா இருந்துட்டு மறுபடியும் வந்து மல்லிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து வந்துட்டாங்க. சூப்பராக இந்த இடத்துல தானே பயங்கரமான சப்போர்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு ஆமாம் குழந்தைய மூலிமா வந்து தூண்டி விடுறதெல்லாம் ஒரு வந்து சப்போர்ட்டு, இவங்களும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இந்த வேலையை வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன ராஜி இதெல்லாம் வந்து உனக்கு வந்து என்ன குழந்த மூலிமா வந்து பேசுகிறதெல்லாம் வந்து உனக்கு வந்து குழந்தைத்தனமாக இல்லையா, நீயே ஒரு குழந்த மாதிரி உன்னை வந்து என்னத்த சொல்கிறதுன்னே வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து தெரில அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூரணி அம்மா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கலாயை வந்து போட்டுடுறாங்க நம்ம ராஜ ராஜியை. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே நம்ம ரஞ்சிதா வந்து ஏன் வந்து சும்மாவே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊம குசும்பு தாங்க வந்து எல்லா வேலையும் பார்த்து விட்டதே. இது பண்ணுறா அது பண்ணுறா அது இது பண்ணுறா இது இது பண்ணுறா அப்படின்னு எல்லாத்தையும் வந்து போட்டு விட்டதே நம்ம ரஞ்சிதா தான். எல்லாமே வந்து பண்ணது எல்லாமே ரஞ்சிதா தான். சரி ஓகே, இந்த ரஞ்சிதாவுக்கு வந்து வேறு வேலைன்றதே இருந்தால் தானே, அதுதான் கரெக்டு. அவள் வந்து போட்டு கொடுக்குறதுல தான் வந்து கரெக்டாக இருப்பாள். சரி ஓகே, இதுக்கெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு நம்ம விஜயும் வந்து தலையாட்டி பொம்மை தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆமாக்கா ஆமாக்கான்னு சொல்லிட்டு ஆமாக்கா வந்து போட்டுட்ருப்பார் அவர். என்ன தான் சொல்கிறதுன்னே ஒன்றும் புரியல. சரி பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் வந்து எல்லா அப்டேட்டும் வந்து கொடுக்கலாம். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.